ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா குமரியும் மாவட்ட எல்லையிலேருந்து பத்து கிலோமீட்டர் தாங்க இருக்கும் மாவட்டத்து குமரி மாவட்டத்தினுடைய பார்ட்ரு வந்து உங்களுக்கு காவல் கிணறு காவல் கிணறுலேருந்து அந்த ஃபோர் வீல் வந்து ஒரு பத்து கிலோமீட்டர் வடக்கங்குளம் வடக்கங்குளத்துலேருந்து வடக்கங்குளத்துலேருந்து உங்களுக்கு ராதாபுரம் போகக்கூடிய மெயின் ரோட்டில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க மொத்தம் ஒரு ஏக்கர் ஒன்பது சென்ட் இதில் இருக்குது ஒரு சென்டோட விலை ஒன்றரை லட்சம் ரூபாய் கேட்காங்க நல்ல மெயின் ரோடு அதிக முகப்புடன் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க பஸ் ரோடு வந்து ஃப்ரெண்டேஜ் வந்து அதிகமாக இருக்கிறது எப்படியும் உங்களுக்கு வந்து ஒரு ஒரு அடி ஃப்ரெண்டேஜ் வர வாய்ப்பு இருக்குது ஒரே ஒரு கையெழுத்து தான் வீட்டு மனை இடை இடலாம் இல்லை வேறு உங்களுக்கு வந்து ஏதாவது பிஸ்னஸ் விஷயமாகவோ கமர்ஷியல் யூஸ் எதுக்குமே நீங்கள் யூஸ் பண்ணிடலாம் பக்கத்திலே உங்களுக்கு அந்த சிபிஎஸ்சி ஸ்கூல் இருக்குது நல்ல ஒரு இடம் பல காரியங்களுக்காக பயன்படுத்தலாம் குமரி மாவட்டத்தினுடைய பக்கம்தான் விவசாயத்துக்கு இவ்வளவு காஸ்ட்லியாக வாங்க முடியாது வேறு ஏதாவது ம வீட்டு மனையிடம் இந்த மாதிரிப்பட்ட காரியங்களுக்காக இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகவும் இது வாங்கி போடலாம் அதுக்குரிய இடம்தான் ஸோ உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்கள் இடத்துல ஏதாவது அட்ஜஸ்ட்மெண்ட் கண்டிப்பாக விலை செய்வாங்க ஓகே தேங்க் யூ